ஹாய் ஹாய்ங்க வணக்கம். சிக்கனா? சூப்பர். வீட்ல இருக்கேன் sis. Okay okay bro okay. Hi Abdul bro. Hi hi fashion bro hi. எல்லோருக்கும் வணக்கங்க எல்லோருக்கும். இதுல பவரை வேற அதிகமா வச்சிருக்காங்களே, நம்ம கண்ணு வலிக்குது. Which in place ஈரோடுங்க. சரவணன் ப்ரோ நீங்களா வாங்க வணக்கம் அப்படிங்கிறாங்க. ஆமா ஆமா அவங்க தான். சிக்கனா சமைச்சிங்க? ஆகா ப்ரோ நல்லா சமைப்பீங்களா? கூல் பாபு ஏழை பாப்பா நலமா? லைக் போட்டாச்சு. நம்ம எந்த ஊர் மக்கா? நாங்க ஈரோடு ப்ரோ. லைக் போட்டுருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. ஆஹா ப்ரோ வணக்கம் அப்படிங்க. சரவணன் ப்ரோ எல்லாரும் தூங்கிட்டாங்களா? குட்டி சிஸ்டர்லாம் தூங்கிட்டாங்களா? ரொம்ப பவர் கம்மியா இருந்துச்சு. ரொம்ப சிக்கன் முப்பது வகையாக சமைக்க தெரியுமா? முப்பது வகையாவா? எனக்கு தெரிஞ்சு ரெண்டு வகை தான். உங்களுக்கு முப்பது வகை தெரியுமா? Super super. நான் தும்முனேன் சமத்து அழுவுறான் சிஸ். அச்சச்சோ! பயந்திருப்பான் ப்ரோ. நீங்க குக்கா ப்ரோ அப்படிங்கிறாங்க. ஆல் ரவுண்டர் சரவணன் ப்ரோ அவங்க. நல்ல ஒரு டிரைவரு. இப்ப சமையல் வேற பண்றாங்க. வேற லெவல் தான் ஆகா ப்ரோ. ஹாய் சிஸ்டர் சாப்பிட்டியா? வாங்க பிரபுக்குட்டி ப்ரோ வணக்கம். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் ப்ரோ. நல்லா இருக்கீங்களா? கரெக்டாக எப்போ நான் அந்த இந்த சேனல் லைவ் போட்டாலும் நீங்கள் வந்துடுறீங்க பிரபுக்குட்டி ப்ரோ. ரொம்ப மகிழ்ச்சி. Thank you so much பிரபுக்குட்டி bro. ரொம்ப மகிழ்ச்சி சரிங்களா? நல்லா இருக்கேன் சிஸ்டர். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம் ப்ரோ, நல்லா இருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சி. சூப்பர் ஆகா ப்ரோ அப்படிங்கிறாங்க.
சாப்பிட்டாச்சா சரவணன் ப்ரோ? ஹோட்டல் சாப்பாடா வீட்லையா? மார்னிங் ப்ரேயர் இருக்கு sis bye. ஆ okay okay bro. நானும் இப்போ கட் பண்ணிடுறேன். பத்து நிமிஷம் ஆச்சு. தூங்க போகிறேன் ப்ரோ. எனக்கும் தூக்கம் தூக்கமாக வருது. கண்ணை கட்டுது. நானும் தூங்க போகிறேன். காலையில் வர இன்னைக்கு சீக்கிரமாக எந்திரிச்சிட்டேன். அவளுக்கு ஏழு முப்பதுக்கெலாம் கிளம்பணும். உங்கள் லைவுக்கு காத்திருக்கிறேன் சிஸ்டர். Thank you bro. நிஜமாலுமே நான் எப்போ லைவ் போட்டாலும் நீங்கள் வந்துடுறீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? தோசை தான் ப்ரோ. வழக்கம் போல் தோசை இட்லி தான். புதுசாக ஒன்றும் இல்லை ப்ரோ. ஓகே, சென்று வாருங்கள். நானும் அப்புறமா தூங்க போகிறேன். ஓகே, எல்லோருக்கும் பாய். சரிங்களா? ரொம்ப மகிழ்ச்சி. நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு சண்டே தானே, நாளைக்கு பார்க்கலாம். ஓகேங்களா? பாய் பாய் பிரபுக்குட்டி ப்ரோ, சரவணன் ப்ரோ, ஆஹா ப்ரோ. அப்புறம் மேலே வேறு எந்த ப்ரோ? அவ்வளோதான். எல்லோருக்கும் bye bye. Same to you. Dosa அப்படியா? ஆமாம் ப்ரோ, நைட்டு அதுதான் ரொம்ப சிம்பிளாக இருக்குது. நான் கேட்ரிங் முடிச்சிருக்கேன் சிஸ்டர். சூப்பர் சூப்பர். அப்படியா? அப்போ நல்லா சமைக்க தெரியும்ல உங்களுக்கு? மலேசியா மிகு சவுத் ஆப்பிரிக்கா சவுத் ஃபுட்டில் அனைத்தும் தெரியும். தென்னிந்திய ஃபுட்டும் தெரியும். சிக்கன் மட்டும் சூப்பர். ஆகா ப்ரோ, வேற லெவல் தான். நல்லா சமையல் மாஸ்டரே எங்களுக்கு. இப்போல்லாம் நிறைய பேர் பசங்க தான் சமைக்கிறாங்க. நல்லா டேஸ்டாகவும் இருக்குது. நிஜம்தான். இன்ன வர காலத்துலலாம் ரெஸ்ட்டு தான் அதுக்கும் கூட கேர்ள்ஸுக்கு நினைக்கிறேன். எதுக்காக கட் பண்ணுறீங்களா? எனக்கு கொஞ்சம்.